தேனி மாவட்டம் சுருளி அருவியில் ஐந்து நாட்கள் நடைபெறும் சாரல் திருவிழாவை ஆட்சியர் ஷஜீவனா ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். தேனி மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் பிரசித்தி பெற்ற சுருளி அருவியில் சாரல் திருவிழா இன்று முதல் வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதனை மாவட்ட ஆட்சியர் ஷஜீவனா ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். மேலும் சுற்றுலா, வேளாண் தோட்டக்கலை, சமூக நலன் மற்றும் கூட்டுறவு உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டார். இதையடுத்து விழாவில் பேசிய ஆட்சியர் ஷஜீவனா, சாரல் திருவிழாவையொட்டி இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு சுற்றுலா பயணிகள் சுருளி அருவிக்கு செல்வதற்கான வனத்துறை சார்பில் வசூலிக்கப்படும் நுழைவுக் கட்டணம் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்தார். தொடர்ந்து பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பரதநாட்டியம், கிராமப்புற கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. விழாவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக துணை இயக்குநர் ஆனந்த், உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் தாட்சாயினி உட்பட பல்வேறு அரசு துறை அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
பிரதானமாக அமைந்திருக்கும் இந்த சுருளி அருவியில் சுருளி சாரல் திருவிழா இந்த ஆண்டு இனிதே மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் துவக்கி
தேதி வரைக்கும், அக்டோபர் இரண்டாம் தேதி வரைக்கும் இந்த விழா நடைபெற இருக்கிறது. இதுல மக்களுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள், கலை நிகழ்ச்சிகள் இது உட்பட அரசு செயல்படுத்தியிருக்கக்கூடிய திட்டங்கள் அனுமதி வந்து வனத்துறை அலுவலர்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ பொதுமக்களுக்கு இந்த ஐந்து நாட்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நுழைவு கட்டணம்லேருந்து விலக்களித்து உங்களுக்கு அது ஒரு சிறப்பு முயற்சியும் எடுத்திருக்கோம். ஸோ அனைவரும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இன்னொன்று இங்கே ஒரு ஒரு செல்ஃபி பாயிண்ட் மாதிரி ஒன்று ஏற்படுத்தியிருக்கோம். கடந்த ஆண்டு புலிகள் புலி வச்சிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த ஆண்டு வந்து வரையாடு. ஸோ வரையாடும் நம்ம மாவட்டத்தினுடைய ஒரு சிறப்பு. ஸோ வரையாடு வந்து ஒரு கத்திரிக்காயிலே உருவ
செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
யாரு இவ, யாரு இவ, கல்ல தூக்கி போறானே, புள்ள போல தோளுமே.
விழுகிற வரைக்கும் இது இருக்குது, விழுகிற வரைக்கும்.
தயார் பண்ணியிருக்கக்கூடிய பொருட்கள் நம்ம மாவட்டத்துல இருந்த அனைத்து பகுதியில இருந்தும் சுய உதவி குழுக்கள் வந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த பொருட்களையும் நீங்க வாங்கி அவங்கள வந்து ஊக்குவிக்கணும். ஸோ இன்றைய தினம் பசுமை தினமாக இருக்கக்கூடியதுனால பசுமை சார்ந்த சில விஷயங்களையும் இது நிறைய நேரங்கள்ல வந்து அசம்பாவிதங்கள் நடக்கிறது வந்து நம்மளுடைய ஆஹ், ஒரு கவனக்குறைவாக கூட இருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த ஆண்டு நம்ம நடைபெறக்கூடியதுல வந்து மிக பொறுப்பு.